ஹாய்! இன்றைக்கி வந்து ஒரு vlog தான். எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அக்கா பொண்ணுக்கு வந்து சடங்கு. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். எந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சொந்த ஊரான, நான் பிறந்த ஊரான தூத்துக்குடிக்கு தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் வந்து என்னோடய அக்கா பசங்க. நீங்களும் வந்து ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா ஃபன் பண்ணிவிட்டு கிளம்புனோம். எங்கள் பெரியம்மா பார்த்தீங்கன்னா புட்டை வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே பிசைஞ்சு பிசைஞ்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது. சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்தது. அடிக்கடி இப்படி தான் நாங்கள் எங்கேயாவது வந்து இப்படி தான் ஃபன் பண்ணிவிட்டு எங்கேயாவது போகணுன்னா கிளம்பிடுவோம், ஒன்றா கிளம்பிடுவோம். உங்கள் யாருக்கெல்லாம் வந்து ஃபேமிலியோட போகிறது வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடணும், ஓகேவா? நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட் வந்து மழை மேகமாக இருந்தது. எங்கள் ஊர்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் போகிற வரைக்குமே அப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே, ஒரு ஓரமாக நிப்பாட்டி வேப்பாரில் டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி டீ குடிச்சிட்டு இருந்தோம். டீ குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. அப்படியே லைட் லைட்டாக நம்ம ஊர் பக்கத்தில் வரும்போது ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா மனசு சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் மண்டபத்துக்கும் வந்தாச்சு. ஒரு வழியாக வந்துட்டு ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு எல்லார்ட்டையும் நல்லா பேசிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் சாப்பிட போயாச்சு. சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட் வந்து அப்போல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, தக்காளி ஜாம் தான் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது, சாப்பிட்றதுக்கே நல்லா இருந்துச்சு. என்னதான் வந்து நம்ம எவ்வளோ ஊரில் சாப்பிட்டாலும் நம்ம சொந்த ஊரில் சாப்பிடும்போது ஒரு தனி ஃபீல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு, பாப்கார்ன் தான் நான் போகிறப்ப முடிஞ்சு போச்சு, ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்டுட்டு எங்கள் மாமாவோட வீட்டுக்கு போயிருந்தோம். மாமா இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற பழைய ஏரியாவில் தான் அவங்களும் இருந்தாங்க. என்னதான் வந்து சொந்த ஊருக்கு போனாலும் என்னோடய அம்மாவும் அப்பாவும் இல்லை அப்படின்ற வருத்தம் ரொம்பவே எனக்கு இருந்துச்சு. எனக்கு அந்த சொந்த ஊருக்கு போன உடனே அந்த ஃபீல் தான் வந்துச்சு. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you, bye.